My goal 1 crore. நான் மந்த்லி எவ்வளோ போடணும் சிப்பில், எதில் போடணும், ப்ளீஸ் எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சார், எவ்வளோ வருஷம் போடணும் சார் அப்படின்னு கேட்டிருக்காரு. இப்போ வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா, நார்மலாக மியூச்சுவல் ஃபண்டில் யார் இன்வெஸ்ட் பண்ணாலும் நீங்கள் வந்து ஒரு 20% ஆஃப் the மணி வந்து சேவ் பண்ணுறதுங்கிறது ஐடியல்னு சொல்லுவோம். இன்றைக்கி அவர் வந்து 10,000 ருபீஸ் சம்பாதிக்கிறாரு, இதே 10,000லேயே இருக்க போகிறது கிடையாது. டெஃபினட்டாக his income will increase. So let me assume இப்போ இந்த 10,000ல் வந்து 20%னா நான் 2,000 ரூபாய் நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னதுன்னா அவருக்கு ஆல்ரெடி 38 வயசாச்சு. ஸோ ரிட்டையர்மெண்ட் வந்து நம்ம ஒரு 60 வயசு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் ஒரு 22 வருஷத்துக்கு அவர் என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட் இயர் இப்போ ஸ்டார்டிங் வந்து 2,000 2,000 போட்டுட்டு அதுக்கப்புறமா எவ்ரி இயர் வந்து 500 ருபீஸ் அவர் இன்க்ரீஸ் பண்ணணும். அதாவது 1 to 12 months வந்து 2,000, அதுக்கப்புறமா 13 to 24 months வந்து 2,500, அப்புறம் 25th to 36 வந்து பார்த்திங்கன்னா 3,000 ருபீஸ். இப்படி 500 500 has to increase till his 22 years. அந்த மாதிரி அவர் பண்ணார் அப்படின்னதுன்னா அவருக்கு கிடைக்கக்கூடிய தொகை வந்து அந்த ரேட் ஆஃப் 15% வந்து 97 lakhs வரும். இவர் வந்து 1 crore கேட்டிருக்காரு. So 1 crore, close to 1 crore or maybe 15% விட ஒரு அரை பர்சன்டேஜ் 1% மார்க்கெட் கூட கொடுத்ததுன்னா you can reach more than a crore. So 15% கிடைக்குமா அப்படின்ட்டு அடுத்து நீங்கள் அந்த மாதிரி கேட்குறத விட 15% வந்து கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. எஸ்பெஷலி நான் சொல்கிற மாதிரி small cap, mid cap, multi கேப்பில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கிடைக்கிறதுக்கான சான்சஸ் நிறைய. விஜய் ராஜ் 8169 அப்படிங்கிறவர்கிட்ட வந்திருக்கு. Sir, I am investing in Nifty 50 index fund for last 1 month. Shall I stop the fund and start new active fund? So நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், நீங்கள் வந்து இண்டெக்ஸ் ஃபண்டை பொறுத்தவரையும் உங்களுக்கு யாருமே கைடன்ஸ் இல்லை அப்படின்னதுன்னா you can invest in index fund. நீங்கள் when you are going for actively manage ஃபண்ட்னா you seek ஒரு ப்ரொஃபஷனல், எங்களை மாதிரி யாராவது ஒரு ப்ரொஃபஷனலை நீங்கள் அப்ரோச் பண்ணி அவங்கள்ட்ட வந்து உங்களுடைய கோல் என்ன, எனக்கு வந்து லாங் டேர்மில் தான் நான் வந்து ஒரு மணியை காம்பவுண்ட் பண்ண போகிறேன், எனக்கு வந்து மார்க்கெட் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ்லாம் எனக்கு ப்ராப்ளம் கிடையாது அப்படின்னு சொன்னதுன்னா அந்த அட்வைசர் ஆர் டிஸ்ட்ரிபியூட்டர் உங்களுக்கு வந்து ஒரு ஸ்மால் கேப்போ மிட் கேப்போ ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. ஸோ டெஃபினட்டாக என்னுடைய ஆங்கிளில் வந்து actively manage fund will do much better than the passive அப்படிங்கிறது என்னுடைய வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் கருத்து. ஆனால் இதை பார்க்குறவங்க நீங்கள் என்ன சொல்லுவீங்க, நாங்கள் வந்து ஆக்டிவ் மேனேஜ் ஃபண்டுன்னு சொன்னால் தான் எங்களுக்கு கமிஷன் கிடைக்கும், அதனால தான் நாங்கள் அப்படி சொல்கிறோம்னு நீங்கள் சொல்லுவீங்க. அது வந்து உங்களுடைய பார்வை. ஏன்னா நாங்கள் நிறைய பேருக்கு ஆக்டிவ்லி மேனேஜ் ஃபண்டில் நிறைய ரிட்டர்ன் கொடுத்துருக்கோம் தென் த பேசிவ் ஃபண்டு. நீங்கள் வந்து அதை எப்படி எடுத்துக்கிறீங்கிறது அது உங்களுடைய விருப்பம். நிதர்ஷனா கேஆர் அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்திருக்கு. சார், சில்ட்ரன்ஸ்க்கு மியூச்சுவல் ஃபண்ட் நேம் சொல்லுங்கள், மந்த்லி 5,000 ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி 10 இயர்ஸ்க்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வந்து சில்ட்ரன்ஸ் ஃபண்ட் அப்படின்னு சில ஃபண்ட் ஹவுஸில் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் HDFC, ICICI, அதுக்கப்புறமா எஸ்பிஐ, பிர்லா, ஆக்சிஸ் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில்ட்ரன்ஸுக்குன்னே யூடிஐ இவங்களுக்கெல்லாம் வந்து சில்ட்ரன்ஸ்க்கே ஃபண்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா சில்ட்ரன்ஸ் ஃபண்டுனே வாங்கலாம். அப்படி இல்லைன்னா ஜஸ்ட்டு உங்கள் குழந்தையுடைய பர்த் சர்டிஃபிகேட் கொடுத்து அவங்க அப்பாவோ அம்மாவோ குழந்தை பேரில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதை நார்மல் ஃபண்ட்லேயே கூட இன்வெஸ்ட் பண்ணலாம். நீங்கள் வந்து சைல்டு ஃபண்டு தான் போடணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. அது வந்து ஏன்னா சில்ட்ரன்ஸ் ஃபண்டு அப்படிங்கும்போது எக்ஸப்ட் எஸ்பிஐ பாக்கி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹைப்ரிட் ஃபண்டாக தான் இருக்குது. எஸ்பிஐயில் மட்டும்தான் அக்ரெசிவ் ஃபண்ட் இருக்குது. அதுவும் ஒரு ஸ்மால் கேப்பில் தான் மெயினாக ப்ளே பண்ணுறாங்க. அண்ட் எஸ்பெஷலி இந்த லாஸ்ட் 4-5 இயர்ஸாக தான், 4 இயர்ஸாக இருக்குது அந்த ஃபண்டு. மார்க்கெட்டும் நல்ல ரேலியாக இருந்ததுனால அந்த ஃபண்டு வந்து சூப்பர் டூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் வந்து சில்ட்ரன்ஸ் ஃபண்டுன்னு ஸ்பெசிஃபிக்காக இருந்ததுன்னா இதில் போடலாம். அப்படி இல்லைன்னா நார்மல் ஃபண்டே கூட குழந்தை பேரில் போடலாம். சார் எஸ்டபிள்யூபி ரிஸ்க் பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரி, எஸ்டபிள்யூபி அப்படின்னதுனா சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளான் அப்படின்னு சொல்லுவோம். சிஸ்டமேட்டிக் விட்ராயல் பிளானில் வந்து நீங்கள் அதை ஆப்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னதுன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிட்டி இருக்கணும். ஸோ எஸ்டபிள்யூபி யார் யாரெல்லாம் மெயினாக யூஸ் பண்ணுவாங்கன்னா ஒரு ரிட்டையர்ட் பீப்புள் அல்லது ஒருத்தர் வந்து ஒரு பிஸ்னஸில் இருக்கேன் சார், என்கிட்ட வந்து கொஞ்சம் ஒரு மணி இருக்குது, எனக்கு ஸ்டேபிளாக வந்து கேஷ் ஃப்ளோ வேணும் அப்படின்னு சொன்னதுன்னா அவங்க அதை வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ எஸ்டபிள்யூபி அப்படிங்கிறது வந்து ஒரு பல்க் மணிலேருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சம் மணியாக நம்ம எடுக்கிறது வந்து சரியான ஒரு தீர்வாக இருக்கும். இந்த எஸ்டபிள்யூபியில் வந்து என்னென்னா ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னதா இருந்ததுன்னா நம்ம வந்து மாதம் மாதம் எடுக்கிறதுனால மாதம் மாதம் எப்படி எடுக்கிறோம் அப்படின்னதுன்னா ஒரு போர்ஷன் ஆஃப் யூனிட்டை வந்து நம்ம விற்று விற்று தான் அந்த மணியை நம்ம எடுத்துகிட்ருக்கோம். சில பேர் கேட்பாங்க, சார் நான் போர்ஷன் ஒவ்வொன்றா விற்றுட்டே இருந்தேன் அப்படின்னதுன்னா என்னுடைய யூனிட் வந்து குறைஞ்சிரும் இல்லையா? எஸ், யூனிட் குறைஞ்சிரும். But at the same time இந்த என்ஏவி வந்து ஜாஸ்தியாகிறதுனால உங்களுடைய unit will never come to zero. So டெஃபினட்டாக லாங் டேர்மில் வந்து உங்களுக்கு மாதம் மாதம் பணம் கொடுக்குற அளவுக்கு வந்து யூனிட் இருக்கும். அதே சமயத்தில் NAV is also keep increasing. இங்கே என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னு இருந்ததுன்னா அதில் எவ்வளோ பர்சன்டேஜ் எடுக்கிறது, இதுதான் மில்லியன் டாலர் கொஷின். ஸோ இப்போ நான் வந்து I have done some analysis. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னதுன்னா நீங்கள் வந்து ஒரு 7% வரையும் ஸ்டார்டிங்கில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சான்சஸ் ஆஃப் உங்களுடைய பிரின்சிபல் எரோஷன் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. சே ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் வந்து ஒரு 1 கோடி ரூபாய் போட்டிங்க அப்படின்னதுன்னா மாதம் மாதம் நீங்கள் 60,000 ரூபா எடுக்கலாம். ஸோ மாதம் மாதம் 60,000 ரூபா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 7,20,000 ரூபா, 7,20,000, which is nothing but 7.2%. Suppose market நல்லா இருக்குன்னு வச்சுங்க, நீங்கள் 1 கோடி போட்டிருக்கீங்க, அந்த வருஷத்துலேயே மார்க்கெட்டே வந்து ஒரு 15-20% ரிட்டர்ன் கொடுத்துருச்சு அப்படின்னதுன்னா ஸோ நீங்கள் ஆல்ரெடி 7 லட்சம் எடுத்துட்டீங்க. அதை தவிர ஒரு 1 crore will become 1.10 crores. அதுக்கப்புறமா திருப்பியும் அடுத்த வருஷம் நல்லா இன்க்ரீஸ் ஆகிடுச்சு, அப்போ 120 மாதிரி ஆகிடுச்சு அப்படின்னதுன்னா நீங்கள் என்ன பண்ணலான்னா இப்போ வந்து 60,000 எடுக்கிறீங்க, நெக்ஸ்ட்டு இயர் வந்து இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டடாக ஒரு 6% இன்ஃப்ளேஷன் நம்ம ஆவரேஜாக எடுத்துக்கிட்டோன்னா அடுத்த வருஷத்துலேருந்து, அதாவது 13வது மாதத்துலேருந்து 24வது மாதம் வரையும் 60,000க்கு பதிலாக 60ல் வந்து 6%. அப்போ என்ன ஆகும்? 6% நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு 3,600 ரூபா ஆட் ஆகும். ஸோ 63,600. அப்புறம் அடுத்த வருஷம் 67, 71 எப்படின்ட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டே போகலாம். ஸோ சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் நான் 1% எடுக்கிறேன் அப்படிம்பாங்க. 1% எடுக்கிறது வந்து not a bad idea. But the problem வந்து சப்போஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணோன்னா மார்க்கெட் வந்து ஒரு 20% கீழே வந்துருச்சு, அதோடு இல்லாமல் market is not moving for 6 months 1 year மூவே ஆகலைன்னு வச்சுங்களேன். இது மாதிரி வருமானா வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. எதையுமே நம்ம ரூல் அவுட் பண்ண முடியாது. அந்த மாதிரி வந்தது அப்படின்னதுன்னா it will take more time to come to the principal இது. அதனால் எடுக்கும்போது ஒரு 7%, 6 to 7% ஸ்டார்டிங்கில் எடுத்தீங்க அப்படின்னதுன்னா principal will be there for ever.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, SWPல நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.